திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். விடியற்காலையிலே நீங்கள் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரமாகிய அற்புத மந்திரத்தை கூறி நல்லதையே பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். கவலையே வேண்டாம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப்பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும் மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனருள் கைலாசநாதருடைய பேரருளையும் அருட்குருமார்களுடைய குரு அருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கேட்டு கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி அடியேன் இன்று முதலாம் திருமுறையிலே திருப்பிரம்மபுரம் என்னும் திருத்தலத்தை நாம் சிந்திக்க இருக்கிறோம். பிரம்மாபுரம் மேவிய பெம்மானின்னு பாடினார் இல்லையே, அந்த வகையில் ஞானசம்பந்த பெருமான் திரு பிரம்மபுரத்தை பாடுகிறார். நான்காவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். திருச்சிற்றம்பலம். பாடலை நாம் முதலில் காண்போம். திருமுறை முதலாம் திருமுறை, பதிகம் 127. பாடலை காண்போம். விளங்கொழி திகழ்தரு வெங்குரு மேனியன் மேவினன், விளங்கொழி திகழ்தரு வெங்குரு மேவினன், விளங்கொழி திகழ்தரு வெங்குரு மேவினன், விளங்கொழி திகழ்தரு வெங்குரு மேவினன், விளங்கொழி திகழ்தரு வெங்குரு மேவினன். ஒவ்வொரு பாடலில் ஒவ்வொன்றை சொல்கிறார். முதல் பாடலில் பிரம்மாபுரத்தை சொன்னார்.
இரண்டாவது பாடலிலே வேணுபுரம் என்றார். மூன்றாவது பாடலிலே புகலியை சொன்னார். நான்காவது பாடலிலே வெங்குருமேனியன் என்றார். ஐந்தாவது பாடலிலே தோணிபுரத்தவன் என்றார். ஆறாவதுலே பூந்தராய என்று சொன்னார். ஏழாவது பாடலிலே சிரபுரம் என்றார். எட்டாவது பாடலிலே புறபத்தன் என்றார். ஒன்பதாவது பாடலிலே சண்பை என்றார். இப்போ பத்தாவது பாடலிலே காழி என்றார். 11வது பாடலிலே கொச்சை என்றார். 12வது பாடலிலே கழுமலம் என்றார். திருச்சிற்றம்பலம். இது திருக்கழுமலம் வகையிலே நம்ம ஐயா ஒளியரசு ஐயா இருக்கார்கள். நாம் இதில் திரு பிரம்மபுரம் என்பதில் வருது 11 பாடல்கள். நான் 12 பாடல்களே பேர் ஒவ்வொரு பேராக வச்சிடலாம். திருச்சிற்றம்பலம் சீர்காழிக்குரிய 12 பேர்களும் 12 பாடல்களிலே பாடியிருக்கிறார்கள். திருச்சிற்றம்பலம். விளங்கொழி திகழ்தருன்னு, அதாவது ரொம்ப அருமையான ஒரு பாடலுங்க. கன்று குணிலாக எரிந்து விளவினுடைய கனியை விளங்கனி கொண்ட நாரணனை பிரகாசம் செய்யப்பட்டு நின்மலமாயிருந்துள்ள தனது பெரிய திருமேனியிலே ஒன்று பாதியாக வைத்துள்ளான் என்க. நான்காவது பாடல். தீ எனற்பாலது தி என குறுகி நின்றது. கழுதரு எனற்பாலது கமழ்தர் கழுதரு நின்றது. மாறுபாடாக கதறப்பட்ட புத்தனது தலையிலே அக்னியை சொரிந்து மிக்க பயத்தோடு விழுகின்ற இடியை விழும்படி ஏவி புத்தரை வேறறுத்தானும் தானே அன்றி ஆனனாக. திரும்பவும் சொல்றார், தீ எனற்பாலது தி எனவும், காழ்தரு எனற்பாலது கழுதரு எனவும், ஏங்கு எனற்பாலது எங்கு எனவும் குறுகி நின்றன. தனது பரிபூரணத்திலே தன்னை இழந்து இரண்டாம் விஸ்வமுருகி தான் விஷமாக தூஷணப்பட்டு நின்ற எனக்கும் குருமூர்த்தியாக வந்து என் பிறவியை ஒழித்து தனது பேரின்பமாகிய பரிபூரணத்திலே எனது அடிமை குலையாமல் இரண்டர வைத்தவன். கீழ்ச்சொல்லி போந்த செய்திகளெல்லாம் உடையவன். எத்தன்மையனோ என்னில் எங்கும் பிரகாசியான் என்ற கீர்த்தியினாலே சிறக்கப்பட்டுள்ள யமனால் பூசிக்கப்பட்ட வெங்குரு என்னும் திருப்பதியை விரும்பியுள்ளான். வெங்குரு என்பது சீர்காழி, சீர்காழி திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் சீர்காழிக்குரிய 12 பேர்களிலே இங்கே 12 பாடல்லையும் 12 பதியை சொல்லிட்டார். ஆக திரு பிரம்மபுரம் சென்று நாம் பெருமானை வணங்கி அவருடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம், மகிழ்வோம், மகிழ்விப்போம் என்று கூறி, அதுவும் அவனுடைய அருள் துணை கொண்டு மகிழ்வோம் மகிழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.